அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் வந்து பருப்பு கறி செய்ய போகிறோம். உங்களோட வீட்டில் காய்கறிலாம் எதுவும் இல்லையா? இப்போ வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு. வாங்கி வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூடவே சப்பாத்தி செய்கிறதையும் காமிக்கிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். வெஜிடபிள்லாம் எதுவும் இல்லைன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், கழுவி ஊற வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு பல்லாரி வெங்காயமும் தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்குவோம் தேவையானது. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வந்து பொங்கி வடியாமல் இருக்கும். ஒரு பல்லாரி வெங்காயமும் தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். ஒரு 2 விசில் வந்தால் போதுங்க, ரொம்ப வேக வைக்கக்கூடாது. பாசிப்பருப்பு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, சீக்கிரம் வந்துடும். 2 விசில் வந்தப்பறம் நான் காமிக்கிறேன். பாருங்கள், எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே வச்சுக்கிட்டு தாளிப்போம். இனிமேல் சட்டி வச்சுருக்கேன், நெய் கொஞ்சம் போட்டிருக்கேன், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, வர மிளகா போட்டிருக்கேன். நல்லா வெடிக்கிட்டோம் கடுகு. சின்னதில் இஞ்சி வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம்னா பூண்டு 4 பல்லு பூண்டு வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி இடித்து வச்சுக்குவோம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா செஞ்சு பாருங்கள். காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் தான். வேக வச்ச பருப்பை அதில் ஊற்றிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஜீரகம் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். மிளகாத்தூள்லாம் எதுவும் போடல. இந்த பச்சை மிளகாயோட காரமும் இஞ்சியோட காரமாக தான்.
காரம் ரொம்ப இல்லாதனால குழந்தைங்களோட வாங்கி சாப்பிடுவாங்க, பிரியமாக சாப்பிடுவாங்க. உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். இப்போ ஈஸியாக முடிஞ்சிடுங்க. சப்பாத்திக்கு அருமையான காம்பினேஷனாக இருந்துச்சு இது. மல்லி இலையை லாஸ்ட்டாக தூவிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நமக்கு சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு கறி ரெடி ஆகிடுச்சு சப்பாத்திக்கு உள்ளது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அடுத்து வந்து சப்பாத்தி செய்து காமிக்கிறேன். ஒரு பவுலில் வந்து 4 பேருக்குள்ள சப்பாத்தி நான் செய்கிறேன். மாவு போட்டிருக்கேன், கோதுமை மாவு. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். பால் வந்து 1/4 டம்ளர் பால் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பாலும் எண்ணெயும் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப மெதுவாக சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. அதுக்கப்புறம் எண்ணெய் தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும், எடுத்தோடனே ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நல்லா பசைஞ்சிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம விரலை மடக்கிக்கிட்டு நம்ம கையால் நல்லா ப்ரெஷ் பண்ணி அழுத்தி நம்ம பிசையணும். நம்ம நல்லா அழுத்தி பிசைகிறது தான் நம்ம சாஃப்ட்டு கிடைக்கும் சப்பாத்தி. அவ்வளோ சாஃப்டாக இருக்காங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் ஊரில் மழை பெய்யுது. தஞ்சாவூர் பக்கமும் நல்ல மழையாக இருக்குது. இந்த மழை பெய்கிற சத்தம் தான் கேட்குது.
பசஞ்சாச்சு. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி பரவி விட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். அரை மணி நேரம் மூடி இருக்கட்டும். உடனே செய்யக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சு நல்லா ஊறின பிறகு தான் நம்ம செய்யணும். மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வெளில போட்டு வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். மடக்கி போட்டுக்கலாம். மடக்கி போட்டு இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். முக்கோண வடிவத்தை வச்சுக்குவோம். இது நல்லா மெலிசாக தேய்க்கணும். நல்லா ஓரத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் சுடும்போது காமிக்கிறேன். சட்டி வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேய்ச்சி இந்த சப்பாத்தி எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். சில பேர் பட்டர் போட்டுக்கலாம், நெய்யும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பங்க. நான் ஆயில் ஊற்றி செய்கிறேன். இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு கறி அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு, பருப்பு கறியும் ரெடியாக இருக்குது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.